அந்த திராவிட முன்னேற்ற கழகம் திக, நீதி கட்சி, திக, திமுக என்று அந்த வழி வந்தவர் என்னுடைய தாத்தா. ஆகையால் அவர் ஒரு இந்த பகுதியிலே ஒரு மூத்த தலைவராக, கழகத்தின் ஒரு மூத்த முன்னோடியாக இருந்த காரணத்தினால் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த கொள்கை பற்றி இயற்கையிலே வந்தது. அது பிறப்போடு வந்தது தான் சொல்லணும்.
நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் எங்கே சார்?
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்தேன்.
ராசிபுரத்தில்.
ராசிபுரத்தில் தான் பிறந்தேன். எங்கள் தாத்தாவுடைய பூர்வீகம் இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராசிபுரம் பகுதியாகும். எங்கள் குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தாத்தா வந்து கூட்டுறவு இயக்கத்தில் இந்த பகுதியில் கூட்டுறவு வங்கிகளை உருவாக்குவதில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருந்தது. அவர் பெரிய கூட்டுறவாளர். ராசிபுரத்தினுடைய நில வங்கி, இப்போ எல்டி பேங்க்குன்னு சொல்லுவாங்க, the Rasipuram primary cooperative land development பேங்க்குன்னு சொல்கிறது. அந்த வங்கியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அந்த வங்கியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அப்போவே வந்து மாநில வங்கியினுடைய இயக்குநராகவும் இருந்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கூட்டுறவு வங்கி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் ராமசாமி முக்கியமானவர்னு சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி மிகப்பெரிய கழகத்தில் தன்னை முக்கிய பங்கு இந்த பகுதியில் எடுத்துக்கொண்டார் என்னுடைய தாத்தா. அந்த ப அவருக்கு ஒரு பெரிய கேஆர் ராமசாமின்னா நீங்கள் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க, கேஆர்னு சொல்லுவாங்க.